அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணக்கூடிய காணொளி வந்து இந்த அழகு சாதன பொருட்கள் வந்து பேக்கிங் மெட்டீரியல் வந்து நம்ம இங்கே பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். வேர்ல்டு டைஸ் அப்படின்ட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி. அவங்க வந்து நிறையா விதமான பொருட்கள் வந்து இங்கே காட்சிக்கு வச்சுருக்காங்க. எல்லாமே விற்பனைக்கு ரொம்ப மிக குறைந்த விலையில் கிடைக்குது. அதுதான் இதனுடைய பியூட்டி. மினிமம் எம்ஓக்யூ வந்து உங்களுக்கு ஒரு 1000 பீஸ் அல்லது 100 பீசஸ் கூட கொடுக்குறாங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தா அவ்வளவு காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது எல்லாமே என்ன சொல்கிறது, அதாவது நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் அதனுடைய இது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இம்போர்ட்டட் ஐட்டம் அல்லது நம்ம இந்தியாவில் தயாரிக்கக்கூடாது எல்லாமே இருக்குது. அனைத்து வகையான இதுவுமே உங்களுக்கு இங்கே இருக்குது. இது உண்மையாலுமே என்ன சொல்கிறது, அதாவது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஒரு இதில் வந்து இவ்வளவு விதமான பொருட்களை வந்து வரிசையாக அவ்வளவு நேர்த்தியாக அடுக்கி காட்சிப்படுத்திக்கிறது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இதில் வெரைட்டி ஆஃப் அந்த இது உங்களுக்கு அந்த அந்த பம்ப் ஐட்டம் இந்த இது இதெல்லாமே உங்களுக்கு இது இருக்குது. அதே மாதிரி ரோல் ஆன் பாட்டில்ஸு, ஸ்ப்ரே பாட்டிலு உங்களுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு அந்த பெர்ஃப்யூம் பாட்டில்ஸு, இது மாதிரி என்ன வெரைட்டி ஆஃப் இது உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு இங்கே இல்லாதே இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரியான இது இருக்குது. அத்தனை வகைகள் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. வெரைட்டி ஆஃப் பேக்கிங் மெட்டீரியலான பாட்டில்ஸு, ஜாரு எல்லாமே உங்களுக்கு ஏகப்பட்ட இது இருக்குது. உங்களுக்கு அனைவரும் வாங்க, வந்துட்டு வாங்கி பயன்பெறுங்கள். வியாபாரம் செய்யக்கூடிய அனைவரும் வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப ஒரு சிறப்பான தருணமாக நினைக்கிறேன். இவங்களுடைய தொடர்பு எண் வந்து நான் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.